சின்ன சின்ன அவங்களோட பலத்தை நிரூபிக்கிறதுக்கு தேர்தல் சரித்திரமே கிடையாது தைரியம் கிடையாது மக்களை நம்பி ஆட்சி நடத்தினா மக்களுக்காக ஆட்சி நடத்தினா எந்த தேர்தலா இருந்தாலும் தனியா நிக்கலாம் மகனுக்காக கட்சி நடத்தினா மருமகனுக்காக ஆட்சி நடத்தினா நடு தெருவுல தான் நிக்கணும் கூடிய சீக்கிரம் ஸ்டாலின் இந்த தமிழ்நாட்டு மக்கள் நடு தெருவுல நிப்பாட்டுவாங்க நீங்க பாத்தீங்கன்னா நம்ம தனியா என்ன அம்மா ரெண்டாயிரத்தி பதினால தனியா நின்னாங்க ஒரு காட்டுக்கு ஒரு சிங்கம் மாதிரி மக்களை நம்பி நின்னாங்க ரெண்டாயிரத்தி பதினாலு எலெக்ஷன்ல அம்மாக்கு முப்பத்தி அம்மா ஒரு கட்சியோட பலம் கூட்டணி கட்சியை வச்சோ இல்ல அடுத்த கட்சியில இருந்து ஆள் சேர்க்கிறதுலயோ கிடையாது ஒரு கட்சியோட பலம் மக்களோட செல்வாக்குலையும் மக்கள் அவங்க மேல வச்சிருக்கிற நம்பிக்கையில தான் இருக்கு சமீபத்துல கூட பாத்தீங்கன்னா பிஜேபி ஒரே விளம்பரம் கொடுத்தாங்க பதினேழு அதிமுக முன்னாள் அதிமுக காரங்க எங்க கிட்ட வந்து இணைஞ்சிட்டாங்கன்னு ஒரே விளம்பரம் பிஜேபி அந்த பதினேழு பேரையும் அவங்க கட்சியில சேர்க்கறதுக்கு பதிலாக முதியவர் இல்லத்துல சேர்த்து இருந்தாங்கன்னா ஓட்டு வருதோ இல்லையோ புண்ணியமாவது வந்திருக்கும் பிஜேபிக்கு பயந்து அவங்க வீட்டுல பெரியவங்களை பென்சில் வாங்குறதுக்கு கூட வெளியிலான்னுறது இல்லை ஏதாவது பேசி பார்ட்டியில சேர்த்துக்கிட்டு உறுப்பினர் அட்டை கொடுத்துடுவாங்களோன்னு பயந்து இந்த நிலமையில காமெடி நடக்குது பிஜேபியில திமுக இன்னொரு பக்கம் காமெடி நடக்குது திமுக மாசம் மாசம் ஒரு பத்து பேரை கட்சி விட்டு நீக்கிடுறாங்க அதுக்கு ஒரு விழா நடத்தி ஒரு விளம்பரம் சமீபத்தில் நியூஸ்ல பாத்தீங்கன்னா ஒரே பிளாஷ் ஓடிச்சு யாரோ சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி என்றவர் மறுபடியும் திமுகல சேர்ந்தாருன்னு யார் இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு கேட்டா அவர் ஒரு பேச்சாளர் எதுக்காக திமுக நீக்கினாங்கன்னு கேட்டா அவர் ஆபாசமா பேசிட்டாரு சரி இப்ப மறுபடியும் எதுக்காக இவர் திமுக சேர்த்துக்கிறாங்கன்னு கேட்டா அவர் மாதிரி ஆபாசமா பேசுறதுக்கு ஆள் கம்மியா இருக்குன்றாங்க இந்த நிலைமையில போயிட்டு இருக்கு திமுக இவங்க எல்லாம் எங்கேந்து தனியா நிக்கிறது திமுக ஆட்சி நடத்தவே தெரியாது ஆட்சி நடத்துற மாதிரி ஒரு காட்சியை வேணும்னா நடத்துவாங்க மக்களை திசை திருப்புகிறதுக்காக ஊடகங்களுக்கு தீனி போடணுன்றதுக்காக அதுக்காக சமீபத்தில் பார்த்திங்கன்னா ஒரே மாநாடாக நடத்தினாங்க உலக முதலீட்டாளர்கள் மாநாடு என்ன இளைஞர்கள் மாநாடு என்ன ஒரே மாநாடு தான் ஒரே விளம்பரம்தான் சென்னையில் உலக முதலீட்டாளர்கள் மாநாடுன்னு ஒரு மாநாடு நடந்தது அங்கே எல்லா பணக்காரங்களும் வந்திருந்தாங்க ஆனால் என்ன அங்க வந்த பணக்காரங்க எல்லாரை விட பணக்காரர் அந்த மாநாட்டை நடத்துனவர் அதாவது ஸ்டாலின் என்ன ஒரு வித்தியாசம் அங்க வந்து ஸ்டாலினும் அவரோட குடும்பமும் மக்கள் கிட்ட சுரண்டிய சம்பாதிச்சவங்க உலக முதலீட்டாளர்கள் மாநாடுன்னு ஒரு மாநாட்டை நடத்தினா அவங்க யார கூட்டிட்டு வந்திருக்கணும் அம்பானிய கூட்டிட்டு வந்திருக்கணும் ஆனா இவங்க ஆண்ட்ரிய கூட்டிட்டு வந்தாங்க அந்த மாநாட்டில் ஹைலைட்டா இருந்தது ஊ சொல்றியா மாமா ஊ சொல்றியா மாமான்னு ஒரு பாட்டும் டான்ஸும் என்ன இதெல்லாம் எங்க போய் சொல்ல அந்த மாநாட்டில் ஸ்டாலின் வர பஞ்ச் டைலாக் பேசுறாரு திமுக ஒரு பாசாட்சி ஒரு மாசாட்சின்னு பேசுறாரு மனசாட்சி இருக்கிறவன் எவனாவது இது ஒத்துப்பானா இதுவா பாசாட்சி

உதறிகிட்டே இருக்கிறவர் முதல்வர் உலறிகிட்டே இருக்கிறவர் துணை முதல்வர் வழங்கிடும் தமிழ்நாடு என்ன நிலைமடா இது இந்த உதயநிதி எல்லாம் கேமரா கிடைச்சா போதுங்க வீரம் மாதிரியே பேசுவார் மக்களை ஏமாத்துறதுக்கு என்ன வேணும்னாலும் பேசுவார் கேமரா முன்னாடி மட்டும்தான் அவருக்கு வீரம் வரும் நான் பார்த்த உதயநிதி கேமரா முன்னாடி ஒரு நாள் வீரமா பேசிட்டு இருந்தார் நாங்கள் தமிழ்நாட்டு மக்கள் மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறோம் மத்திய அரசாங்கத்தை காசு கேட்கிறோம் நாங்க காசு கேட்டா கொடுக்க மாட்டேன்னு சொல்றீங்க கொடுக்க வேண்டியது தானே உங்க அப்பா வீட்டு காசானு மத்திய அரசாங்கத்தை பார்த்து உதயநிதி கேட்டார் அந்த உதயநிதியை நான் கேட்க விரும்புறேன் மக்கள் ஒரு ரூபாய் வரி கட்டினா அதுல ஐம்பது பைசா மத்திய அரசாங்கத்துக்கு போகுது ஐம்பது பைசா மாநில அரசாங்கத்துக்கு வருது அப்ப நாங்க கட்டுற வரி பணம் வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு திட்டங்கள் கொண்டு வரலாம் செய்ய மாட்டேன் தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டியது உங்க அப்பா வீட்டு காசா சென்னையில வெள்ளம் வந்தப்போ மக்கள் ரொம்ப அவஸ்தப்பட்டாங்க கடுமையான கஷ்டத்துல இருந்தாங்க மக்கள் ரொம்ப கோபத்துல இருந்தாங்க வழக்கமா வந்து திமுக

பாசா இப்படி நாக்கு புடுங்கிக்கிற மாதிரி திமுக நாலு கேள்வி நீங்க கேட்கணும் இந்த ஊடகங்கள் கேட்கணும் ஊடகங்கள் மாறணும் உண்மையை ஊருக்கு சொல்லணும் ஊடகங்கள் மட்டும் உண்மைகளை இந்த நாட்டு மக்களுக்கு உண்மையான செய்திகளை சொன்னாங்கன்னா அடுத்த நிமிஷமே இந்த திரு